கடி ஜிதே ஜிதே பக்கா ஆனா வரதா நம்ம ஜிதே ஆப்டர் நம்ம முடிப்பக்க வந்துட்டோம் ஐயே இந்த ஏச்சரன ஆனா என்ன சவுத் இந்த கடாக்கு செஞ்சிட்டாங்க ரோட் புல்லே வந்து வந்து நிக்கிறாங்க இந்த நிமிடம் சாவா એ જીવની એ જ વાત છે અત્યંત बंदी कर रहे हैं गाड़ियाँ लगा रहे हैं यार तुम करोगे ये जीत कर रहे हैं क्या तुम जीत कर तुम गाड़ियाँ लगा रहे हैं आर्डर चार सौ रुपए आर्डर चार लाइन के पूरे गाड़ी मुझे क्या लगा